தமிழகத்தின் வரலாற்றிலே இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் மறக்க முடியாத காவிய தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 115வது பிறந்த நாளிலே கல்வி குறிப்பாக பல விஷயங்கள் கல்வி சார்ந்து நடைபெற்றிருந்தாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு முன்னோடியாக மேல்தட்டுக்கும் அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்களுக்கும் சென்றடைய வேண்டும். இந்த நன்னாளிலே குறிப்பாக பல விஷயங்கள் கல்வி சார்ந்து நடைபெற்றிருந்தாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு முன்னோடியாக மேல்தட்டுக்கும் அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்களுக்கும் சென்றடைய வேண்டும். பெருநிறுவனத்தின் CSR நிதியின் கீழ் 10 அரசு பள்ளிகளுக்கு நவீன கல்வி உபகரணங்கள், அதாவது ஸ்மார்ட் கிளாஸ், ஈவா ஃபோம் மேட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த தரை விரிப்பான், குழந்தைகள் பாதுகாப்பாக வந்து செல்வதற்கு விளையாடுவதற்கு ஏதுவாக இந்த தரை விரிப்பானும் என்டி நேரில் சென்று பலவிதமான கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து வலியுறுத்தி அதை இன்று செயலாக்கம் கொண்டு வந்திருக்கின்றவர். தொடர்ந்து பல விஷயங்களை இந்த பகுதியிலே மாற்றத்திற்கான விதைகளை இட்டு செய்து வருகின்ற அவரையும் இந்த
ஒரு டிவியில் ஆட் வரும், இந்த ஸ்கூலில் இது இருக்குது, அந்த ஸ்கூலில் அது இருக்குது. பார்க்கும்போது பேரண்ட்ஸ்க்கும் ஆசையாக இருக்கும், டீச்சர்ஸ்க்கும் ஆசையாக இருக்கும், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆசையாக இருக்கும், இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஸோ அந்த அளவுக்கு
எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து ஒரு 5 பள்ளி கட்டடம் கட்டியிருக்கோம். இது மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம மீஞ்சூர் ஒன்றியத்தில் நடந்திருக்கு. அங்கன்வாடி மட்டும் 53 அங்கன்வாடி, புதிய அங்கன்வாடி, 53 அங்கன்வாடிகள், கழிப்பறைகள் வந்து 48 கழிப்பறைகள் கட்டி கொடுத்துருக்கோம் 4 வருஷத்துல. இதெல்லாம் 4 வருஷத்துல சாத்தியமான விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாலை விட்டுருங்க, சாலைகள் பற்றி பேசுகிறது. OHD வந்து அதான் உயர்நிலை நீர்த்தேக்கங்கள் 78 கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து சமையல் கூடங்கள், நம்ம சத்துணவு சமையல் கூடங்கள் வந்து 63 சமையல் கூடங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் சாத்தியமானதுக்கு எங்களுடைய அதிகாரிகளும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் கொடுத்த முழு பெரும் ஆதரவு தான் காரணம். அதனால வந்து இந்த மேட்டு கூட பார்த்தீங்கன்னா 100 எல்லாமே நகர்ந்துருந்தது. அதை வந்து எல்லாமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேரமாக பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முதலாவது வர்ற மாணவர்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு தனி ஸ்கூலை உருவாக்கி அந்த ஸ்கூலில் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க என்ன படிக்கிறாங்களோ அது மொத்தமே அரசாங்கம் எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு புது ஸ்கீம் எடுத்துட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
எங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அதுல இருக்காங்க, போயிருக்காங்க.
ஆமா, அது வந்து அவங்க வந்து அவங்க எடுத்துட்டு அவங்கள வந்து அந்த ஸ்கூல்ல வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க அவங்க எங்க போகணும், அவங்க அவங்க எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சிஎம் அவர்கள் யோசிச்சு பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல வந்து அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லியில பண்ணாரு, அதை தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை அவங்க பண்ணதை விட சிறப்பாக பண்ணாரு. டெல்லி வந்து ஒரு சின்ன ஏரியா, நம்மது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 கோடி மக்கள் உள்ள இடம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பண்றது ரொம்ப சிரமம் தான். இன்னைக்கு நிதி ஆதாரம் இல்லைனாலும் போதும் ஒரு சிறப்பான முறையில் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் சாத்தியமான இருக்கிறதுக்கான காரணம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, நம்ம காமராஜர் ஐயா எனக்கு உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா,
ஒரு டிவியில் ஆட் வரும், இந்த ஸ்கூலில் இது இருக்குது, அந்த ஸ்கூலில் அது இருக்குது. பார்க்கும்போது பேரண்ட்ஸ்க்கும் ஆசையாக இருக்கும், டீச்சர்ஸ்க்கும் ஆசையாக இருக்கும், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆசையாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஸோ அந்த அளவுக்கு
எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து ஒரு 5 பள்ளி கட்டடம் கட்டியிருக்கோம். இது மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம மீஞ்சூர் ஒன்றியத்தில் நடந்திருக்கு. அங்கன்வாடி மட்டும் 53 அங்கன்வாடி, புதிய அங்கன்வாடி, 53 அங்கன்வாடிகள், கழிப்பறைகள் வந்து 48 கழிப்பறைகள் கட்டி கொடுத்துருக்கோம் 4 வருஷத்துல. இதெல்லாம் 4 வருஷத்துல சாத்தியமான விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாலை விட்டுருங்க, சாலை எங்க சொல்லி பிரயோஜனம் கிடையாது. OHD வந்து அதான் உயர்நிலை நீர்த்தேக்கங்கள் 78 கட்டி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து சமையல் கூடங்கள், நம்ம சத்துணவு சமையல் கூடங்கள் வந்து 63 சமையல் கூடங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் சாத்தியமானதுக்கு எங்களுடைய அதிகாரிகளும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் கொடுத்த முழு பெரும் ஆதரவு தான் காரணம். அதனால வந்து இந்த மேட்டு கூட பார்த்தீங்கன்னா 100 எல்லாமே நகர்ந்துருந்தது. அதை வந்து எல்லாமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேரமாக பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முதலாவது வர்ற மாணவர்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு தனி ஸ்கூலை உருவாக்கி அந்த ஸ்கூலில் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க என்ன படிக்கிறாங்களோ அது மொத்தமே அரசாங்கம் எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு புது ஸ்கீம் எடுத்துட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
எங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அதில் இருக்காங்க, போயிருக்காங்க.
ஆமா, அது வந்து அவங்க வந்து அவங்க எடுத்துட்டு அவங்கள வந்து அந்த ஸ்கூல்ல வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க அவங்க எங்கே போகணும், அவங்க அவங்க எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சிஎம் அவர்கள் யோசிச்சு பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல வந்து அது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லியில பண்ணாரு, அது தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை அவங்க பண்ணதை விட சிறப்பாக பண்ணாங்க. ஏன்னா டெல்லி வந்து ஒரு சின்ன ஏரியா, நம்மது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 கோடி மக்கள் உள்ள இடம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது ரொம்ப சிரமம் தான். இன்னைக்கு நிதி ஆதாரம் இல்லைனாலும் போதும் ஒரு சிறப்பான முறையில் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் சாத்தியமான இருக்கிறதுக்கான காரணம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, நம்ம காமராஜர் ஐயா. எனக்கு உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா,
எதுவுமே கட்டலை, எதுவுமே பண்ணலை. ஒரு 10 வருஷம் வந்து அப்படியே தான் கிடந்தது. ஸோ ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளில் ஓரளவுக்கு இல்லை, நிறைய திட்டங்களை நிறைவேற்றி இன்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நான் 1 hour பேசுறேன்னா கோச்சிட்டு கீழே விழுந்துட்டோம். இருந்து 5 வரைக்கும் போற குழந்தைங்க காலை உணவு சாப்பிட்றாங்க. கொஞ்சம் பெரிய பசங்க வளர்ந்த பிறகு அரசு பள்ளியில் படிக்கிற பசங்க காலேஜ் போன பிறகு மாதம் 1000 ரூபாய் பையங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும். அதற்கப்புறம் கொஞ்சம் எங்கான கொஞ்சம் மகளிருக்கு எல்லாருக்குமே வந்து பஸ்ஸில் இலவசம் 1000 ரூபாய் மாதம். இன்னும் கொஞ்சம் வயசானவங்களுக்கு என்ன இது ஓய்வூதியம். ஸோ ஒரு குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் மாதம் மாதம் ஒரு திட்டம் சென்று கொண்டுதான் இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு நம்பர் 1 ஆட்சியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள். அவர்களுக்கு உங்களின் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் நிறைய திட்டங்களை உங்களுக்காக நாங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கைதட்டலாம், தாராளமாக கைதட்டலாம். பள்ளிபுரம் ஆதிதிராவிடர் நலப்பள்ளி மேடம். சுப்பாரெட்டிப்பாளையம் பள்ளிபுரம் ஆதிதிராவிடர் நலப்பள்ளி. அடுத்ததாக அரசு பள்ளி அத்திப்பட்டு ரெட்டிப்பாளையம் பள்ளி, அத்திப்பட்டு ஒன்றிய துவக்கப்பள்ளி, அத்திப்பட்டு அரசு பள்ளி, அரசு உயர்நிலைப் பள்ளி. மேடம் வழி விட்டுருங்க. அத்திப்பட்டு.
கொஞ்சம்.